அம்மா அம்மா என்றால் தியாகமே. அறியாதோர் இல்லை யாருமே. கருவாய் சுமந்ததிலும் உருவாய் மாற்றியதிலும் மகவாய் பெற்றதிலும் கண்ணாய் காத்ததிலும் காலமெல்லாம் உழைத்ததிலும் தாய் தியாகம் தெரியும். உன் பசி ஆற்றிடவே தன் பசி மறந்திடுவாள். உன்னை உறங்க வைக்க தன் உறக்கம் தள்ளிடுவாள். நோயால் நீ வாடினால் உன்னோடு வாடுவாள். இரவு பகல் வாராது உனக்கு பணிபுரிவாள். திட்டி பேசினாலும் கட்டி அணைத்திடுவாள். உன் கண்ணில் நீர் வடிந்தால் அவள் கண்ணும் நீர் வடிக்கும். நீ சிரித்தால் அவள் சிரிப்பாள். உன் புன்னகையால் புன்னகைப்பாள். நீ அழுதால் அவள் அழுவாள். உன் வருத்தம் அவளை உடன் வருத்தும். உனக்காய் உழைப்பதில் அவள் சோர்ந்ததில்லை. தனக்காய் வாழ்வதாய் என்றுமே நினைத்ததில்லை. பிணக்காய் சென்றாலும் உன்னை வதைத்ததில்லை. சின்னமாய் நீ இருந்தால் சிரிப்பால் உன்னை மயக்குவாள். தவிப்பாய் நீ இருந்தால் தகுந்ததை செய்திடுவாள். நெஞ்சை பிளக்கும்படி நீ பேசும் பேச்சுக்களால் வஞ்சம் வைத்ததில்லை. வாய்க்குள் குமரிக்கொள்வாள். தனக்கொருவர் கொடுக்கும் பண்டம் உனக்காய் வைத்திருப்பாள். கடைத்தெரு சென்று வந்தால் உனக்காய் வாங்கி வருவாள். உலகுக்கு வருமுன்னே உடலுக்குள் தாங்கியவள் நீ. உலகுக்கு வருமுன்னே உடலுக்குள் தாங்கியவள் உலகுக்கு வந்த பின்னே உள்ளத்தில் தாங்கிடுவாள். கருப்பாய் இருந்தாலும் வெறுப்பாளோ அவள். காலிடறி விழுந்தாலும் பொறுப்பாளோ அவள். உன் அழுகை கண்டு காணாதது போல் இருப்பாளோ அவள். உன் தேவைகளை எல்லாம் மறுப்பாளோ அவள். நீ திருடனாய் தாழ்ந்தாலும் விரட்டுவாளோ அவள். நீ முரடனாய் வாழ்ந்தாலும் முடக்குவாளோ அவள். நீ ஊனமாய் இருப்பதால் உதறுவாளோ. அழகுடன் இருந்தாலும் அழுக்குடன் இருந்தாலும் வளமுடன் வாழ்ந்தாலும் வலிமையின்றி வீழ்ந்தாலும் புத்தி கூர்மையுடன் உயர்ந்தாலும் மந்த புத்தியுடன் தாழ்ந்தாலும் அவளுக்கு நீ மகன். வயது வந்துவிட்டால் வாலிபம் முந்திவிட்டால் நீ அவளை நொந்து கொள்வாய். வார்த்தை அம்புகளால் குத்தி நோக வைப்பாய். ஆனால் அவளோ சுற்றம் என்ன, நீதிமன்றத்திலேயும் தன் மகன் என்று உன்னை சொல்ல அவள் முகம் சுளிப்பதில்லை.
பெற்றவள் உன்னை காக்க ஒரு காலமுண்டு, பெற்றவளை நீ காக்க ஒரு காலமுண்டு. பெற்றவள் உனக்கு பணி செய்ய ஒரு காலமுண்டு, பெற்றவளுக்கு நீ பணி செய்ய ஒரு காலமுண்டு. பெற்றவள் உன்னை தாங்க ஒரு வயதுண்டு, பெற்றவளை நீ தாங்க ஒரு வயதுண்டு. பெற்றவள் உன் மனமறிந்து சேவிக்க ஒரு வயதுண்டு, பெற்றவள் மனமறிந்து நீ சேவிக்க ஒரு வயதுண்டு. நீ குழந்தையா இருந்தபோது அவள் தாயானாள். அவள் முதுமையால் குழந்தையாகும் போது நீ தாயாக வேண்டும்.